Hi friends, welcome to Preeth cooking and vlogs. இன்றைக்கி வந்து தக்காளி ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துக்கின்னு நாலாக வெட்டி கடாயில் போட்டு இது பண்ணுங்கள், வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. கல் உப்பு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. இதுக்கு அவ்வளோவே போதும். போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனிங்கன்னா தக்காளியிலேருந்தே தண்ணி வரும். அந்த தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா வதக்குங்க. அதை பாருங்கள், நல்லா தண்ணி வருதா? அதுலேயே அது வந்து தக்காளி வந்து வெந்துடும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தக்காளியை வந்து ஃபேனில் எடுத்துன்னு போய் வச்சு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். சூடாக மிக்ஸி ஜாரில் போட்டுறாதீங்க, அப்புறம் தெரிச்சு மூஞ்செல்லாம் பட்டுரும். ஆற வச்சு நல்லா மிக்ஸி ஜாரில் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டுனா போதும், அது சீக்கிரமாக அரைஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடாயில் வந்து ஒரு நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கின்னு கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு பொரிய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு 10 அளவுக்கு தட்டி போட்டுக்கோங்க. 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கின்னு நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து அதில் ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட போகிறதில்ல, தனி மிளகாத்தூள் தான் போட போகிறோம். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா கலரி விட்டு கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறமா கடுகும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஊறுகாய்க்கெலாம் இந்த பொடி மெயினாக போடணும். அதை வந்து போட்டு நல்லா கலக்கி விட்டு சுண்ட அரைக்கும் நல்லா கலக்கி விட்டு இந்த மாதிரி வந்த ஸ்டேஜில் இறக்கிட்டிங்கன்னா தக்காளி ஊறுகாய் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது எது கூட சாப்பிட்லாம், தோசை இட்லி எதுக்குன்னா சாப்பிட்லாம். நம்ம இப்போ வந்து அதுக்கு தாளிச்ச இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு எப்படின்னா ஒரு தாளிக்கிற பேனில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் சீரகம் அரை ஸ்பூன் போட்டு பொரிய வச்சுக்கோங்க. அப்புறம் மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அதுக்கப்புறம் கறிவேப்பிலை போட போகிறோம், அது ஒரு கொத்து போட்டுக்கோங்க. போட்டு இதெல்லாம் வதங்கிட்ட பிறகு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்போம்ல, எப்போவுமே சாதாரணமாக அரைச்சி வச்சுருக்கிற இட்லி மாவுலேயே இந்த போட்டு நம்ம கலக்கி விட வேண்டியது தான். இதில் வந்து தேங்காய் கூட பல்லு பல்லாக அரிஞ்சு போட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக வரும். நாங்கள் போடல, நீங்கள் போடுறது இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இட்லி மாவில் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இட்லி குண்டானில் எப்போவுமே இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1/4 மணி நேரம் வச்சிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். நம்ம சாதாரணமாக செய்கிற இட்லியை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இட்லி வெந்துடுச்சு நல்லா. இப்படி மேலே தண்ணி தெளிச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இட்லி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது கூட இந்த ஊறுகாவை தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.